திமுக தரப்பிலிருந்து தன்னிடம் பேரம் பேசியதாக வெளியான தகவல் குறித்து நாம் தமிழர் வேட்பாளர் சீதாலட்சுமி செய்தியாளர்களிடம் மலுப்பலாக பதிலளித்தார். நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் சீதாலட்சுமியின் வேட்புமனு இன்று தேர்தல் அதிகாரிகளின் பரிசீலனைக்கு பிறகு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த சீதாலட்சுமியிடம் தேர்தலிலிருந்து வாபஸ் வாங்குவதற்காக திமுக தரப்பிலிருந்து பல கோடி ரூபாய் பேரம் பேசப்பட்டதாக வெளியான தகவல் குறித்து சீதாலட்சுமியிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு நேரடியாக பதிலளிக்காத சீதாலட்சுமி தனக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் நடைபெற்ற தகவல் பரிமாற்றம் குறித்து தெரிவிக்க இயலாது என்றும், நம்பிக்கைக்குரியவர்கள் பற்றி வெளியில் தகவல் தெரிவிப்பது நாகரிகம் அல்ல என்றும் மழுப்பலாக பதிலளித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் இது குறித்த கேள்விக்கு எழுப்பிய போது தன்னிடம் யாரும் அவ்வாறு அணுகவில்லை என்று கூறினார். மேலும் சின்னம் கிடைத்த பிறகு முறையான தகவல் அதிகாரிகளின் அனுமதியை பெற்ற பிறகு பிரச்சாரத்தில் ஈடுபட போவதாகவும் தெரிவித்தார்.
வேட்பாளராக மாக்கி சீதாலட்சுமி ஆகிய நான் 3 வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்திருந்த 3 வேட்பு மனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. முதல்ல வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று தேர்தல் அதிகாரி அறிவித்த உடனே அங்கு இருக்கக்கூடிய எல்லா அனைத்து கட்சியை சார்ந்த உறவுகளும் கைத்தட்டி வாழ்த்து தெரிவித்தாங்க. அதுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்படிதான் இருக்கணும். ஏன்னா அரசியல் களத்தில் ஆரோக்கியமான ஒரு நேர்மையான ஒரு போட்டி இருக்கலாம், ஆனால் தனி மனித தாக்குதல் இருக்கக்கூடாது. அந்த முறையில் எல்லாருமே வாழ்த்து தெரிவித்தாங்க. தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் மிக சரியாக வந்து செய்துட்டு வராங்க. எந்த ஒரு வேட்புமனுவாக இருந்தாலும் நிராகரிக்கணும் அப்படிங்கிற நோக்கம் இல்லாமல் சில சான்றுகள் விடுபட்டிருந்தா கூட மாலை வரைக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முறையாக மிக சிறப்பாக இயங்குறாங்க. ஜனநாயக அடிப்படையில் இயங்குறாங்க. அதுக்கு என்னுடைய நன்றியை முதல்ல நான் தெரிவிச்சுக்கிறேன். செல்வோம்.
நேற்று இரவு ஒரு பதிவு வெளியாயிருக்குது. திமுக பிரமுகர் ஒருத்தர் வந்து உங்கள்கிட்ட பேரம் பேசுனதா, ஒரு பல கோடி ரூபாய் பணம் தர்றோம், போட்டியிலிருந்து வாபஸ் வாங்கிக்கணும்னு சொல்லி பேரம் பேசுன குறிப்பிட்டிருக்கீங்க, அது உண்மையா?
பதிவுகள் வெளியாயிருக்குன்னு சொல்கிறீங்க. நான் எங்கேயாவது பதிவு செய்திருக்கேனா அப்படிங்கிறது என்னோட முதல் கேள்வி, சரிங்களா? நான் அப்படி எந்த ஒரு பொது ஊடகங்கள்லையும் அப்படி வந்து எந்த பதிவுகளும் செய்யலை.
திமுக தரப்புல இருந்து உங்கள்கிட்ட யாரும் பேசல.
இல்லை, பேசுனாங்களா பேசலையா திமுக தரப்புலேருந்து யாரும் பேசல. சொல்லுங்க. அல்ல, போட்டியிட வேண்டாம்ல யாரும் சொல்லலைங்க. அவ்வளோதான், விடுங்க. போட்டியிட வேண்டாம் என்று யாருமே சொல்லலை, அவ்வளோதான்.
போட்டியிலிருந்து விலகிக்கிங்கன்னு சொல்லி பல கோடி
போட்டியிலேருந்து விலகிக்கணும்னு சொல்லலை. அப்படி சொன்னாலும் நான் விலக போகிற ஆள் இல்லைன்னு தெரியும். அதனால அப்படி யாரும் சொல்லலை. அது வந்து இது வந்து நீங்கள் எப்படி யோசிச்சு கேட்குறீங்கன்னு தெரியல. அடுத்த கேள்விக்கு.
தந்தை பெரியார் தீக்கால் இருந்து அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அண்ணன் சீமான் வரும் பொழுது தொடர்ந்து தொடர் போராட்டங்கள் ஈடுபட போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்
தந்தை பெரியாரை பத்தி தவறாக குற்றச்சாட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அதை பத்தி ஒரு கருத்து.
ஆ எந்த யார்
தந்தை பெரியார் ராமகிருஷ்ணன் இருக்கார்ல, பெரியார்.
தந்தை பெரியார் அதாவது என்ன அப்படின்னா, இல்லை அப்படி அவங்க சொல்லியிருந்தா அது அவங்களுடைய விருப்பம். ஆனால் சீமானண்ணன் வந்து இங்கே வர்றதையோ இது பண்ணுறதையோ யாரும் தடுக்க முடியும்? அது ஒன்று இருக்குல்ல. அது இல்லாமல் நான் இதை நீங்கள் இதை பெரியார் திராவிடத்தை பற்றி கேட்டாங்கன்னு சொல்கிறேன். திராவிட கழகத்தில் தான் என்னோட மாமனார் 40-50 ஆண்டுகளாக இருக்கார். ஆனால் அப்படி இருந்திருந்தால் என்னைய நான் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக நிற்பதை பெருமையோடு வாழ்த்துகிறார். அப்படி இருந்திருந்தால் இல்லை தவறு நீ போவேண்டான் என்று எனக்கு எதிர்ப்பை தெரிவிச்சிருப்பார். அப்படியெல்லாம் இல்லைங்க. அது அவர்களோட கருத்தாக கூட இருக்கலாம். ஏதோ ஒரு சின்ன உணர்வில் அவர்களுக்கு ஏற்பட்ட மன வருத்தத்தில் கூட சொல்லியிருக்கலாம். நான் அப்படி வந்து இங்கே ஒன்றும் நடக்காது, அப்படி வந்து இது பண்ணக்கூடாது அப்படிங்கிற நீங்கள் அண்ணன் முத்துசாமியோட பேட்டி கூட பார்த்துருப்பீங்க. அவர் அப்படி சொல்லி நாங்கள் ஜனநாயக முறைப்படி தான் எதிர்கொள்வோன்னு தான் சொல்லியிருக்காரு.
தேர்தல் பிரச்சாரம் எப்போ தொடங்குறீங்க நீங்க?
தேர்தல் பிரச்சாரம் இப்போ வந்து என்னென்னா அனுமதி வந்து கொஞ்சம் நெருக்கடியாக இருக்குது. நம்ம முந்தியெல்லாம் நினச்சது போல் பண்ண முடியலை. அப்போ அந்த தேர்தல் ஆணையத்துக்கு நம்ம முறையாக அனுமதி போட்டு 48 மணி நேரத்துக்கு முன்பு போட்டு அது எந்த அளவுக்கு வந்து அது நமக்கான அந்த வாய்ப்பு அமையுதோ அப்படி அந்த முறைப்படி தான் செய்ய போகிறோம்.
Okay, thank you.
நன்றி, எல்லாருக்கும் நன்றி.
Thank you.